ஏகந்த வேலை Live கிளம்பணும்.
கமெண்ட் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம். அட பாவிகளா, தமிழில் போடுங்கப்பா. தமிழ் தமிழ் தமிழ். ஏகாந்த வேலை இனிக்கும். வாட்ஸ்அப் நம்பர் தருவீங்களா? உங்களுக்கு உத உங்களுக்கு உதவி செய்யலாம். அப்படியா? சரி, என்ன உதவி செய்ய போறீங்க சொல்லுங்க. என்ன உதவி செய்ய போறீங்க? வாட்ஸ்அப் நம்பர் தராமலே உதவி பண்ணலாம் பண்ணன்னு நினச்சா. சரியா? வாட்ஸ்அப் நம்பர் தந்து தான் பண்ண கணக்குங்க. என்னங்க ஒரு கேள்வி. சூப்பர் சாட் இருக்கு, உங்களுக்கு என்ன உதவி வேணும்? சூப்பர் சாட் இருக்கு, மெம்பர்ஷிப் இருக்கு. மெம்பர்ஷிப் வேண்டாம், சரியா? சூப்பர் சாட் இருக்கு. அப்புறம் அது என்ன, கம்யூனிட்டி போஸ்ட். சரியா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் கியூஆர் கோட் போட்டிருக்கேன், அதில் உதவி பண்ணலாம். அதில் உதவி பண்ணிவிட்டு இங்கே வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? ஜிபே நம்பர் தந்து தான், வாட்ஸ்அப் நம்பர் தந்து தான் உதவி பண்ணணுமா? என்னப்பா ஒரு விளையாட்டு. உங்களுக்கு எந்த ஊர்? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனந்த.
புரியலையே. உங்களுக்கு தெரியும். இலங்கையில் இருந்து பேசுகிறேன் பேசுகிறேன். அப்படியாப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. இலங்கையிலேருந்து பார்க்குறதுக்கு. எனக்கு நான் வணங்குற கடவுள் உதவி பண்ணுவார் அக்கா. இது சத்தியம் அக்கா. என் வேண்டுதல் வீண் போகாது. ஏ பார்க்கத்தான் போறீங்க. நான் நினைச்சது தான் நடக்க போகுது. இது சத்தியம். அட போப்பா, ஃபஸ்ட்டு ஒன்றா இப்போ பிளாக் பண்ண போகிறேன் நான் இருக்கிற ட்ரென் டென்ஷனில். நீங்கள் அந்த இந்த சொல்கிறீங்களே மெம்பர்ஷிப்பு பண்ண சொல்லி, அது இது வரைக்கும் எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு அது தெரியும்னா நம்பரை போட்டு ஒரு ஐயையோ சாமி, எனக்கு மெம்பர்ஷிப்பை பற்றி தெரியாதுப்பா. நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் இருந்ததுன்னா சூப்பர் சாட் இருக்குது, சரியா? என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கியூஆர் கோட் இருக்குது, அதில் சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். ஓகேவா? வாட்ஸ்அப் நம் வாட்ஸ்அப் நம்பரும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்ப்பா. நீங்கள் சொன்னதே போதும். ஹெல்ப் பண்ணுதேன்னு சொன்னீங்க பாருங்கள், இந்த நல்ல உள்ளமே போதும். வந்து வாங்க, வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவுமே வேண்டாம்ப்பா. உங்களோட நல்ல உள்ளங்கள் மட்டும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அந்த ஹெல்ப் மட்டும் போதும், பண ஹெல்ப்பு வேண்டாம்ப்பா. நான் உழைக்கிறது எனக்கு போதும், சரியா? கேட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. என் வேண்டுதல். அட போப்பா மூடிக்கிட்டு நீ வந்துட்டு ஆட்டிக்கிட்டு. ரேவதி, உன்னோட ஐடி இப்போ பிளாக் பண்ண போகிறேன். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உன்னுடைய ஐடி நேம் என்ன? நான் உங்களுக்கு ஆத்தே ஆத்தே இன்ஸ்டா ஐடிலாம் தெரியாதுப்பா. இன்ஸ்டாக்கு நான் ஃபாலோஸும் கொடுக்க மாட்டேன்ப்பா. ஓகேவா? ஓகேவா? ம்.
அப்பா முருகா காப்பாத்துப்பா. நான் தப்பாக என்ன பேசினேன் அக்கா? நீ தப்பாக பேசினாலோ தப்பாக பேசிட்டாலோ உன்னோட ஐடி உள்ளே வந்தாலும் எங்களுக்கு ஏழ்ரை, சரியா? அதனால பிளாக் பண்ண போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு பிடிக்கல இந்த ஐடி வர்றது, ஓகேவா? ரேவதி நீ பிளாக் தாண்டி இருடி அவளே, அடுத்த கமெண்ட்டுக்கு நீ இருக்க மாட்ட. கியாடுகாரி என்ன சூனியம் வச்சியோ என்ன வினைய வச்சியோ, உன்னை பிளாக் பண்ணாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். தங்கச்சியை தீய வைக்கணும் போ, வந்துட்டு ஆட்டிக்கிட்டு தங்கச்சின்னு ரோட்டில் எவனா நிற்பான் போ. இதுக்கு மேலே அசிங்கமாக கேட்டுறேன் நான் இருக்க டென்ஷனுக்கு தெரியா. ஐயாயிரம் வந்துடுச்சா? ம் வந்துடுச்சு, இப்போ தான் வந்துச்சு. அட போப்பா, நான் அதுக்கெலாம் எழுதி கொடுக்கலப்பா, ஐயாயிரத்துக்குலாம் நான் எழுதி கொடுக்கல, சரியா? அந்த ஐயாயிரம் அது லிஸ்ட்டுக்குள்ளே நான் போகலப்பா, அதனால நான் அஞ்சா ஐயாயிரம் எழுதியும் கொடுக்கல, எனக்கு வரையும் வராது. கண்கள் என்பது விளக்கு, என்ன ஏனடி வழக்கு, வாய் எனக்கு அந்த ஐயாயிரத்தை எடுத்து எத்தனை பேர் தண்ணி அடிச்சானோ, எத்தனைவா ஜவுளி கடைக்கு போனாலோ, எத்தனைவா லோனை கட்டினாலோ, போங்க. இந்த மாதம் கொண்டாட்டம். எத்தனைவா அதுக்குன்னு ஒரு லோன் வாங்கி வச்சாலோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம், போங்க. ஏ என்ன கமல், இதுக்கு உண்மை சொல்லுங்க அக்கா, மறைக்க வேணாம். என் வேண்டுதல். ஆ ஆ சாப்பிட்டேன் கமல்.
வயிறு புளிச்சு சுத்தி வலிக்குவா, என்னன்னு தெரியல.
ஏன்? ம் ம்
அரைச்சி சாப்பிட முடியல. கொஞ்சம் ஏதாவது இருந்தோம்னா
தயிர் ஊற்றி தயிர் ஊற்றி சாப்பிடுங்க கமல்.
தயிர் தான். நேற்று மோர் தயிர் தயிர்
ஆ ஆ
மோர் கிடக்கு. உள்ளுக்கு போனோம்னா சரியாயிரும். அந்த சூடு அதிகமாக இருந்ததும் இந்த வெந்நி போட்டு பால் வாங்கி எப்படி போட்டு உள்ளுக்கு போக மாட்டாங்க. வீங்கி பிடிக்குவா.
ம்
வயிற்றுக்குள்ள ஏதோ இருக்கு, அதான் இவ்வளோ.
<laughs>
இப்பவும் அதே மாதிரி சாப்பிட முடியலவா, சாப்பாடே இல்லை.
ஆ
இவ்வளோ காணும் கஞ்சி வச்சு நான் அதில் சாப்பிட்டேன்.
ம்.
இப்போ கிறக்குன மாதிரி இருக்கு, சாப்பிடணும்னு ஒரு
ம். ஆ. என்ன குழம்பு வச்சிய?
நான் சோறே பொங்கலை, கஞ்சி நேற்று பொங்கல் கொஞ்சம் மேலே கிடக்கு.
ஆ. ஆ.
அதை வச்சு நீ இவ்வளோ காணும் இப்போ கிடக்கு, சாப்பிடுவோமா வேண்டாமா?
ரெண்டு தோசை வாங்கி சாப்பிடுங்க.
தோசையும் என்னத்தை போட்டு
ரெண்டு கல் தோசை வாங்கி சாப்பிடுங்க, இருபது ரூபாயில முடியும்.
ஆ அதனால தான் இருக்கு.
வெளியிலலாம் இங்கே இந்த இங்கே கொடுக்குற கல் தோசை அங்கெல்லாம் இருபத்தஞ்சி ரூபா ஒரு தோசை, ஐம்பது ரூபா ரெண்டு தோசை.
ஆ
அப்படி பார்த்தா நம்ம ஊர் பத்து ரூபா பரவாயில்லன்னு நினைக்கணும்.
அம்மா சரி, அவங்களுக்கு என்னதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு அதில் என்ன அதில் என்னதெல்லாம் அவங்களுக்கு வேலை இருக்குது என்ன?
ஆ ஆ. உன்னை டைம் அவுட் பண்ணாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும்ப்பா. சரியா? நீ வராத, தயவுசெய்து உள்ளே வராத ரேவே. நான் கிழிச்சு தொங்க விட்ருவேன் பார்த்துக்கோ. வந்துட்டா ஆட்டிக்கிட்டு. நானே அதுவே. ஆமாம், வேற உலகம் வா. எண்பத்தொம்போது இருபத்தி மூணு. அம்மா அம்மா அம்மா, கால் வலிக்கே. ஈஸ்வரா காப்பாத்துப்பா. அம்மா தே. நீயும் வந்து உன் தீய உன் நல்ல செய்தி கேட்குறதுல காதுல தீய வைக்கணும். உனக்கு நல்ல செய்தி இங்கே எங்களுக்கு நல்ல செய்தி ஓடிட்டு இருக்கு. சரியா? மூடிட்டு போ நீ. rathi கண்ணு சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு.
வீணா போனவன் எங்கே வந்து அலாரம் அடிப்பான். காதல் கண்கள் பார்க்கும். ஏனுங்க rathi என்ன சாப்பாடு? ஏனுங்க rathi என்ன சாப்பாடு? சாப்பாடு சோ சாப்பாடு தான்ப்பா. சாப்பாடு கீரை குழம்பு. மன்மதனை தீய வச்சுட்டா சரியா வந்துடும். சரியா? வேண்டதில்லை, தீயை தான் வைக்கணும். போ rathi. அங்கே சுத்தம் எந்த ரோடு? அது ரோடு தானா? நடு ரோடு.
ரொம்ப ஓவர் ஆயிட்டு அப்படின்னா இதாயிட்டு கட்டி கொடுக்குறாங்க. அது எப்படி அவனே கிடக்குது. நானும் இருந்தாலும் உடனே உடனே தானே வாங்குவேன்.
பத்தினியை வைப்போம். பத்தினியா பத்தினியா பத்தினியா? சரி நம்பிட்டேன். ஏன் என்ன சின்னம்மா வந்துட்ட?
ஆ கல்யாணம்
ஆ
நேற்று வந்து காலையில் வந்துட்டோம்மா.
அப்படியா?
நேற்று ஒரு கல்யாணம் இருக்கு.
ஆ சரி சரி. எங்க?
கல்யாணம் இருக்கு மகனுக்கு காலேஜ் போகிறேன்.
ஓ அப்படியா? ஆ ஆ சாப்பிட்டாச்சு. அங்கேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ அங்கேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன் காலேஜ் போய்.
இல்லை, வாங்கல.
ஆ ஆ ஆ உன்னெல்லாம் என்ன செய்யண்டாம்.
கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம். மற்றதுனா வாங்கிடுவோம், வாங்க முடியாது. நம்ம வந்தா வாங்கலாம்.
ஆ rathi இந்த ரோடு எங்கே போகுது? அம்பை அம்பை போகுது, அம்பை போகுது.
இன்னொரு பத்து நிமிஷம் தான் லைவ்ப்பா. திருப்பி வீட்டுக்கு போயிடுவேன். அங்கே போய் போடணும். கரெக்டாக அரை மணி நேரம் இதில் Live. இப்போ வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஓ சரி. வீட்டில் தான் லவ் பண்ண லவ் ரோட்டில் தின்னா வீணா போனதுக்கு. அதான் புருஷனை வெளிநாட்டில் வச்சுட்டு இங்கே லவ் பண்ணிட்டுல இருந்ததியோ? ம் புருஷன் இருக்க வெளிநாட்டில், இங்கே கடை இங்கே கே தேடுது ஒரு மாப்பிள்ளை. ஆ போன வருஷம் இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நைட்டில் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஃபோன் அடித்தது ஒரு மாப்பிள்ளை. நல்லா கிழிச்சு காய வச்சுறேன் மூடிட்டு போகலன்னா நாதாரி சரிக்கிய ரோட்டில் நின்று தான் போடுறேன். ஆமாம், புது புது மாப்பிள்ளையாக கிடச்சுன்னா புது புது மாப்பிள்ளையாக மாற்றிக்கணும். சரியா? வருஷத்துக்கு ஒரு மாப்பிள்ளை. மூடிக்கிட்டு போறியா? அப்படி கிழிச்சு தொங்க விட்டுருவேன் மத்துக்கா. இருக்க டென்ஷன்லாம் கடைத்திட்டு இருக்காத நாதாரி சரிக்கு. சாம்பலம் ஒரு மணிக்கு ஃபோன் அடிச்சாங்க்கா அப்படின்னு சொன்னது யாரு? நானும் என் தங்கச்சி மறுநாள் போய் பார்த்து பேச போனோன்னு சொன்னது யாரு? சொங்கட்டையிலன்னு. நான் அப்படி இல்லை, நான் பார்த்துட்டேன், நீ மூடிக்கிட்டு போ வந்து போச்ச. நானும் என் தங்கச்சியும் போய் பா பார்த்து பேசணும் சொங்கட்டை பஸ் ஸ்டாண்ட்லன்னு சொன்னேன். கிறுக்குத்தனமாக பேசியிருந்தேன்னா கிழிச்சு தொங்க விட்டுறேன் மத்துக்க. வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். பத்திரமா என்ன என்ன ரோட்டில். ம் போனவாப்புல நான் அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவாள். போ போகிறவ ஒத்துக்கிடவே மாட்டா. சரியா? வாக்கிய மாதிரி தான் பேசுவாள். மூடிக்கிட்டு போயேன் ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன் வெக்கல்லாமல்.
நாங்கள் தான் ஒன்றுக்கு மூணு செல்லு வச்சுக்கிட்டு பேசிட்டுலாம் இருந்தோம். போயேன் வந்துட்டு ஆட்டிக்கிட்டு கொண்டு ஓடிக்கிட்டு அந்த டைம் வந்தோம்னா செங்கோட்டை வேலை வந்து கிழிச்சு தொங்க விட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருப்பேன். உள்ளே வந்து கமெண்ட் பண்ணாங்க. கடவுள் தண்டிப்பார், நல்லா தண்டிப்பார். கடவுள் நல்லா தண்டிக்கவே தான் புருஷன் வெளிநாட்டில், உள்ளூரில் ஒரு மாப்பிள்ளை தேடுது. வாயேன் வந்துட்டு ஆட்டிக்கிட்டு நான் அதை அரிச்சரிக்கேன். நீங்கள் என்ன ஊரு ரதி? அண்ணா எனக்கு ஆலாங்குளம்ண்ணா. ஆலாங்குளம். நீங்கள் என்ன ஊருண்ணா? நீங்கள் என்ன ஊர்? எனக்கு ஆலாங்குளம். ஷோ நீயும் வந்து. நான் ஈரோடு. அப்படியா? நீ அவரை விட்டுட்டு தான் லவ் பண்ணிய? ஒருத்தன் தாலியை கட்டி வாங்கிட்டெல்லாம் வாங்கின அப்புறம் என்ன உனக்கு என்ன மானங்கெட்ட லவ் கேக்கு லவ் மூடிக்கிட்டு போயேன். உனக்கு புது புது பணக்காரனாக கிடச்சா, நல்ல நல்ல மாப்பிள்ளையாக கிடச்சா கொக்கி போட போ. இதுக்கு மேலே பேசணுன்னு வையேன் காண்டாயிருவேன், தெரிஞ்சுக்கோ. தேவையில்லாமல் வந்து கமெண்ட் போய் போட்டேன்னா. ஆலாங்குளம் எந்த ஏரியாங்க? ஆலாங்குளம் தென்காசி மாவட்டம் அண்ணா. தாலுகா வந்து ஆலாங்குளம், மாவட்டம் தென்காசி மாவட்டம். வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன்ப்பா. இனி பேசுனேன்னா உன்னை பிளாக்ல போட்டுருவேன். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிங்கார ஆமாம், எல்லாரும் புருஷன் பிடிக்க டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணலையா? நான் பண்ணால் தப்பா? நீ ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் வாங்கு. ஃபஸ்ட்டு உன் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணு. உன்னை யாரும் வேண்டாண்ணா. நீனும் பிள்ளை புருவா, மாளும் பிள்ளை புருவா, சூப்பராக இருக்கும். போ, வந்துட்டு ஆட்டிக்கிட்டு இருக்குது. இதில் எரியுதுல எண்ணெயை கோரி ஊற்றுறதுக்கு வந்திருக்கோம். அதை நீ பார்த்துக்கிட்டதே அப்போ மூடிட்டு போ. இங்கே வராத, சரியா? ஓடி போயிரு, ஓடி திசைக்கு வந்துடாத, கொண்டையை வெட்டி விட்டுருவேன். படுதா போட கொண்டாராது, மூடிட்டு போயிரு. இங்கே தகதகன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், வந்திருக்கா கமாண்டு போடாது காட்டிக்கிட்டு. கூந்தல் என்பது இருட்டு. இன்னும் ஒரு மூணே நிமிஷம் தான், அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தான் Live போடணும். நீங்க வந்து காதல் அன்புகள் இகந்த விலை. வாங்க வாங்க, இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷமா ரெண்டு நிமிஷம், அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு Live பத்து மணிக்கு. பத்தே பத்து மணி, பன்னெண்டு மணி ராத்திரிக்கு வா வா பக்கம் வாக்கல.
சரி, வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். அத்தை காலையெல்லாம் வலிக்கு சாமி. வீட்டுக்கு போயிட்டு Live போடுதேன்.